அனைத்து தலைமை ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் வணக்கம். காலை வணக்கம். நலம் நலமறியாவல். சரி, இன்றிலிருந்து நான் உங்களுக்கு ERPH எப்படி செய்ய வேண்டும், அதாவது பள்ளிக்கு முதலில் எப்படி அந்த தளத்தை உருவாக்க வேண்டும் என்பதை படிப்படியாக விளக்குகிறேன். அதற்கு நீங்களும் தலைமை ஆசிரியரும் அதற்கான ஒரு பொறுப்பாசிரியரை நியமித்துக் கொள்ளுங்கள். அது துணை தலைமை ஆசிரியராக கூட இருக்கலாம், அல்லது கணினி தெரிந்தவராக கூட இருக்கலாம். ஏனென்றால் இவர்கள்தான் நீங்களும் அவரும் சேர்ந்து அந்த பள்ளிக்கு அந்த தளத்தை நீங்கள் உருவாக்கி விடுவீர்கள். பிறகு ஒவ்வொரு ஆசிரியரும் எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதையும் விளக்குகிறேன். சரி, முதற்கண் நீங்கள் தயார் செய்து கொண்டு இருக்க வேண்டியது உங்கள் பள்ளி KPM email முகவரி, அது போதும். அல்லது ஏற்கனவே சில பள்ளிகள் EDD வச்சுருக்கீங்க, அதுவும் ஓகே. அப்போ அனைத்து ஆசிரியர்களுக்கும் KPM இருக்கும். பள்ளிக்குன்னு சொக்கோலான்னு ஆரம்பிக்கிற அந்த பள்ளிக்குன்னு உள்ள முகவரியை தான் அதில் அந்த இமெயிலை தான் இப்போ பயன்படுத்த போகிறோம். ஏன்னா இது பள்ளிக்கு முதல்ல செய்ய போகிறோம். ஆகவே பள்ளிக்கு இப்போ எல்லாருக்கும் செய்யறதுனால முதல்ல பள்ளியின் முகவரி, இமெயில் முகவரி டிரைவ்ல தான் செய்யணும். சொக்கோலான்னு ஆரம்பிக்கும் அல்லவா, சொக்கோலா டேஷ் இப்போ 4 நம்பர் எண்கள் இருக்கும். அந்த இமெயில் மூலமாக உள் நுழையணும். சரி, என்ன செய்யணும், உள் நுழைந்து என்ன செய்யணும் அப்படின்னு விளக்குறேன், கவனமாக கேளுங்க. இப்போ உங்களுக்கு பார்க்குற முகப்பு வந்து உங்களுக்கு கிடைக்கும். பல விதங்களில் உள் நுழையலாம். இது ஒரு விதம் இல்லை, நிறைய விதம் இருக்குது. இமெயில், ஜிமெயில் மூலமாக உள் நுழையலாம், டிரைவ் மூலமாக உள் நுழையலாம், எப்படி வேணாலும் உள் நுழையலாம். ஆக நீங்கள் வந்துட்டு இது செய்த பிறகு ஜிமெயிலும் கிளிக் பண்ணி கூகுள் ஜிமெயில் கூகுள் போனாலும் சரி, அல்லது நான் முன்பு விளக்கியது போல் இது வந்து நான் ஏற்கனவே சேர்ந்துட்டேன், அதனால் எனக்கு இது வந்திருக்கு. அப்படி இல்லாதவங்க நீங்கள் வந்து உங்களுடைய இமெயிலை வந்து நான் பண்ண சரி, நான் மீண்டும் ஆரம்பத்துலேருந்து வரேன், வெளியாகிட்டு இன்னும் சில பேருக்கு வந்து புரியாமல் போயிடும். சரி, இப்பொழுது இப்போ இமெயில் வந்து பாருங்க, இந்த 4 கட்டம் இருக்கும், அல்லது நான் கூகுள் கிளாஸ் ரூம் இருக்கும், எது வேணாலும் இருக்கும். இந்த 4 கட்டத்தை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த இது வரும். ஆசிரியருக்கு தெரியும், கணினி ஆசிரியர்களுக்கு. டிரைவ்ல போகலாம், இமெயிலில் ஜிமெயில் போகலாம். ஆனால் டிரைவ்ல போங்க, டிரைவ்ல தான் செய்ய போகிறோம். டிரைவ்ல போங்க. டிரைவ் கிளிக் பண்ணோன்னே உங்களுக்கு டிரைவ் அக்கௌண்ட் கேட்கும். இங்கே பார்த்தீங்கன்னா என்னுடைய சுய முகவரி, என்னுடைய தனிப்பட்ட இமெயில் கணக்கு தான் இருக்குது, அது முடியாது. இது வந்து என்னுடைய இது. இப்போ நம்ம செய்ய வேண்டியது பள்ளிக்கு தான் செய்ய வேண்டும். அப்போ பள்ளிக்கு செய்யும்போது யூஸ் எனதர் அக்கௌண்ட், அல்லது புதுசாக ஒன்றுமே இல்லைன்னா அங்கே அந்த கோலா போட்டு நீங்கள் அடிக்கலாம். அப்போ யூஸ் எனதர் அக்கௌண்ட் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த கட்டம் வரும். அப்படி எதுவுமே உங்கள் கணினியில் இல்லை என்றாலும் இந்த கட்டம் வரும். இதை நான் வந்த மாதிரி கேட்காது. சரி, இது என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து பள்ளியின் முகவரியை உள்ளீடு செய்து உள்நுழைய வேண்டும். சரி, எல்லாருக்கும் பள்ளி முகவரி தெரியும். பள்ளி முகவரி வந்து எதில் ஆரம்பிக்கணும், சொக்கோலா அப்படின்னு ஆரம்பிக்கும்.
சரிங்களா? சொக்கோலான்னு ஆரம்பிப்போம். அப்போ உங்கள் பள்ளியின் முகவரி KPM Google class room ஐடிங்க செகோலா, செகோலா. சரிங்களா? அடுத்து சொக்கோலா முடிந்து கோலா டேஷ் கோலா டேஷ் என்னுடைய பள்ளி இது 9562@moe-dl-edu.my. Okay, இது மாதிரி நெக்ஸ்ட் தட்டினீங்களா உங்களுக்கு பாஸ்வேர்டு கேட்கும். அப்போ இங்கே பாருங்க, இது பிழையாக இருக்குது, நான் பிழையாக அடிச்சிட்டேன், டேஷ் போடுறதுக்கு அண்டர் ஸ்கோர் போட்டுட்டேன். ஓகே, இப்போ நீங்கள் இது கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு பாஸ்வேர்டு கேட்கும். உங்கள் பாஸ்வேர்டு உங்களுக்கு தான் தெரியும், அதை நீங்கள் உள்ளீடு செய்யுங்க. பாஸ்வேர்டை உள்ளீடு செய்து நீங்கள் உள் நுழைங்க. உள் நுழைந்தவுடன் ஜிமெயில், அதாவது டிரைவ்க்கு உள் நுழைஞ்சிங்கன்னா உங்கள் டிரைவ் இப்படி இருக்கும். இதெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுங்க, இதெல்லாம் தேவையில்லை, இதெல்லாம் தேவையில்லை. ஓகே, இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்கள் டிரைவ்ல நீங்கள் நுழைஞ்சிங்கன்னா இதான் வரும். சமீபத்து அந்த கோப்புகளை நீங்கள் பயன்படுத்தினா மேலே காட்டும். அல்லது இங்கே ஏற்கனவே கோப்புகள் நிறைய கோப்புகள் இருக்கும். அந்த மாதிரி கோப்புகள் பாருங்க, படம் போட்டிருப்போம், ஃபைல் இருக்கும், அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. சில பள்ளியில் காலியாக இருக்கும், பிரச்சனை கிடையாது. ஆனால் முக்கியம் வந்து டிரைவ்க்குள்ளே நுழைஞ்சிடணும். நல்லா பார்த்துங்க, உங்கள் பள்ளி லோகோ, பள்ளியோட டிஜிட்டல் போர்த்தா லேர்னிங்னு இருக்குது. இந்த டிரைவ்ல வந்து இங்கே நிறைய ஃபைல் இருக்கும், கவலை வேண்டாம். காலியாக இருந்தாலும் கவலை வேண்டாம். அடுத்த பதிவில் தொடர்கிறேன். நன்றி, வணக்கம்.